Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக மாதங்களாக காலையிலே ஒரு 5 மினிட்ஸ் காஸ்பல் ஒன்றை போட வேண்டுமென்று மிகவும் வாஞ்சையோடு தேவ சமூகத்திலே ஜெபித்தேன். கர்த்தர் இந்த நாளிலே அதை வாய்க்க பண்ணியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். காலை தியானத்திற்காக ஒரு தலைப்பு போட வேண்டும் என்று தேவ சமூகத்திலே ஜெபித்து காத்திருந்தபோது கர்த்தர் என் இருதயத்திலே என்னுடைய சிந்தனையிலும் பிரகாசிப்பித்த ஒரு வார்த்தை, தெளிதேன் என்கிறதான ஒரு வார்த்தையை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளே நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நீங்கள் கேளுங்கள், உங்கள் மேலான ஆதரவு இருக்கட்டும். இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலும் சிந்தனைக்காக யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதன் 5வது வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. ஆமென். கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு நூனின் குமாரனாகிய யோசுவாவை கர்த்தர் தெரிந்தெடுத்து அபிஷேகித்து அந்த ஸ்தானத்திலே கர்த்தர் அவரை பயன்படுத்தும் போது கர்த்தர் கொடுத்த முதலாவது வாக்குத்தத்தம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. இதே இடத்துல இந்த காலை வேளையில் நீங்கள் ஒவ்வொருவரும் நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் எனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று அறிக்கை பண்ணுங்கள். ஆமேன். கர்த்தர் அந்த வார்த்தையை அங்கீகரித்து நீங்கள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உங்கள் மரணம் வரையிலும் எந்த ஒரு பிரச்சனையானாலும் போராட்டமானாலும் எந்த நிந்தைகளானாலும் அவமானங்களானாலும் எப்பேற்பட்ட பெரிய பர்வதமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட எரிகோ போன்ற கோட்டைகளாக இருந்தாலும் யோசுவாவை கொண்டு தகர்த்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தமாக தருகிற வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம். ஆமேன். நீங்களும் நானும் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் என்ன சொல்கிறார்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் கூட இருக்கிறார். அவர் கூட இருக்கிறபடியினால எப்பேற்பட்ட சக்தியானாலும், எப்பேற்பட்ட மனுஷீக சக்தியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சத்துருடைய போராட்டமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒன்றும் உங்களை அணுக முடியாது. ஏன்? அவர் கூட இருக்கிற தெய்வம். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் விசுவாச அறிக்கை எடுங்க. எந்த போராட்டமாக இருந்தாலும் அது எனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது என்று அறிக்கையிடுவோமா? ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? கர்த்தர் கூட இருக்கிறார். ஆமேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் கரத்தையும் பிடித்திருக்கிறார். நம்ம கூடவே அவர் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் விலகவே மாட்டார். ஆமேன். ஹல்லேலூயா. அவர் விலகாத தெய்வம். ஆமேன். அவர் விலகிட்டாருன்னா சத்ரு நம்மை மேற்கொள்ளுவான். அவர் விலகாமல் இருக்கிறது வரையிலும் சத்ரு நம்மை மேற்கொள்ள முடியாது. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது 124வது சங்கீதம் அதனுடைய 1, 2, 3 வசனத்திலே சொல்லும்போது, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய வாழ்க்கையில் வந்ததான அனுபவங்கள் எல்லாமே போராட்டம் தான், எல்லாமே எல்லாம் எதிர்ப்புகள், எந்த இடத்துல போனாலும் எதிர்ப்பு, எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எப்பேற்பட்டதான போராட்டங்கள் நடுவிலே அவர் ஒவ்வொரு இடங்களிலும் அந்த சங்கீதங்களை நாம் படிக்கும்போது சங்கீதக்காரனோடு சேர்ந்து நாம் சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பும்போது, ஹல்லேலூயா, வீட்டிலேயாக இருக்கலாம், வெளியிலேயாக இருக்கலாம், வேலை செய்கிற இடங்கள்லையாக இருக்கலாம், ஹல்லேலூயா, குடும்பத்திலே உறவு முறைகள்னால் இருக்கலாம், கணவனால் இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். இருந்தாலும் சில நேரங்களில் சிலர் விரோதமாக எழும்புகிறதான அனுபவங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். ஆமேன், ஹல்லேலூயா. எல்லா குடும்பத்திலையும் இது உண்டாவது சகஜம். ஆனால் இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன சொல்கிறார் தெரியுமா? கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால். ஆமேன். இங்கே பக்கத்தில் இருக்கிறார். ஆமேன். அங்கே அவர் என்ன செய்கிறார்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவுக்கு சொன்ன அதே கர்த்தர் இங்கே தாவீதுக்கு எப்படி சொல்கிறார் தெரியுமா? நான் உன்னுடைய பக்கத்தில் இருக்கிறேன். ஆமேன். பக்கத்தில் என்று சொல்லும்போது அருகில் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் அருகில் இல்லாவிட்டால் மனுஷர் இன்றைக்கு இருக்கிறதான சூழ்நிலைகளிலே நீங்கள் எதிர்கொள்ளுகிற எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மனுஷர் உங்களை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அல்லேலூயா. முழுசா ஜீவனோட. சில பிரச்சனைகள், சிலர் அனுபவிக்கிற போராட்டங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சில தேவ பிள்ளைகள், ஆவிக்குரிய தேவ பிள்ளைகள் அனுபவிக்கிறதான வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அல்லேலூயா. எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ பிரயாசங்கள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ பலவீனங்கள், எவ்வளவோ போராட்டங்கள் மத்தியில் முள்ளுக்குள்ளே லீலி புஷ்பத்தை போல நெருக்கி நெருங்கி வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பக்கத்தில் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. உங்களை விழுங்க பார்க்கிறவர்கள் விழுங்க முடியாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்கள் பக்கத்திலே இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சங்கீதம் 118வது சங்கீதம் 6வது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. தாவீது சொல்லும்போது பல இடங்களிலே இந்த சங்கீதம் தாவீது தான் எழுதியிருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? நான் பயப்பட மாட்டேன், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஆமேன். யோசுவாவோடு கூட இருந்த கர்த்தர், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. ஹல்லேலூயா. நீங்கள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒரு மனிதனும் எந்த விதமான எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட அவன் சமூகத்தில் அந்தஸ்துள்ளவனாக இருந்தாலும், ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு பெரிய மனிதனாக இருந்தாலும், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு முன்னாக அவன் எதிர்த்து நிற்க முடியாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் நம் கூட இருக்கிறார். கர்த்தர் நம் அருகில் இருக்கிறார். ஆமேன். எத்தனை பேர் இதை உணர்கிறீங்க? இந்த காலை வேளையில் இதுவரையிலும் ஒரு வேதனையோடு, ஒரு பிரச்சனையோடு, இது யாருமே எனக்கு துணை இல்லையே என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பாரேயாகில் எந்த மனுஷனும் உங்களுக்கு முன்பாக முறிந்து ஓடுவான், அவன் உங்களுக்கு எதிர்த்து நிற்க முடியாது. ஆமேன். ஆகவே பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நீ பயப்படாதே. ஆமேன், ஹல்லேலூயா. நான் உன் அருகில் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீ கலங்காதே. ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடுவோமா, செபிப்போமா? அன்பின் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. கலக்கத்தோடு, வேதனையோடு, பிரச்சனையோடு, போராட்டங்களோடு, யாருமே என் கூட இல்லையே, எனக்கு சப்போர்ட்டாக யாருமே இல்லையே என்று ஏங்கி இருக்கிற பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. அப்பா, நீர் கூட இருக்கிறீர், நீர் பட்சத்தில் இருக்கிறீர், நீர் அருகில் இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் இந்த காலை வேளையிலே உணர்ந்து கொள்வார்களாக. கர்த்தருக்குள் புது பலன் அவர்கள் அடைவார்களாக. ஆண்டவரே, இந்த நாள் தெய்வ பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், நன்மையாக இருக்கட்டும். இதை ஒரு வாக்குத்தத்தமாக தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.